வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் பார்க்க இருப்பது இந்த ஆயுர்வேத சித்த வைத்தியர் என்று சொல்கிற சித்த டாக்டர் ஒரு ஆளுண்ட அவர் எங்கே வந்து என்ன ட்ரீட்மெண்ட் செய்கிறார் என்று சொல்லிய காணொளி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து இந்த டாக்டர் வந்து Uduvil தெற்கு Pudumadam Manipay என்ற இடத்துல வந்து இந்த வைத்தியம் நடக்குது. இங்கே ஓட்டிசம் குழந்தைகள் மற்றது கைகால் நடக்க இயலாத எந்த ஒரு நோயாக வந்தாலும் குணப்படுத்தி விடுவார் இந்த டாக்டர். இங்கே நீங்கள் வரலாம். ஒவ்வொரு மாதமும் 12ஆம் தேதியில இருந்து 17ஆம் தேதி 1:30 மணி வரையும் இங்கே பார்ப்பார். மீதி நாட்கள் எல்லாம் தம்புள்ளையில் உள்ள அவரது வீட்டில் தான் அவர் பார்ப்பார். வெளிநாட்டுக்காரர் நீங்கள் இந்த டாக்டரை சந்திக்கணுமென்னா நீங்கள் தம்புள்ளையில் போனீங்களன்னு சொன்னால் இந்த டாக்டர் அங்கே நிற்பார். தம்புள்ளை அவருடைய வீடு. அங்கே போனீங்களன்னு சொன்னால் ரூம் எல்லாம் நீங்கள் தங்கி நின்று வைத்தியம் செய்கிறதுக்கான வசதிகள் எல்லாம் அங்கே இருக்குது. ரூம் எல்லாம் எடுத்து தருவார். பயப்படாமல் நீங்கள் அங்கே போய் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.
உங்களால் எவ்வளோ பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வெளிநாட்டு உறவுகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பயன்பெறட்டுக்கும் எல்லோரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நான் என்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு தெரியாமல் போய்விடும். ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
கொத்தமல்லி கீரையும் இந்து உப்பும் போட்டா குடிக்கிறாங்க. நான் தொடர்ந்து
கொத்தமல்லி கீரை இல்லாட்டி அந்த மல்லி இருக்கு இல்லையா? கொத்தமல்லி.
ஆமா, கொத்தமல்லி மட்டும்தான்மா. சரி, கொத்தமல்லி இல்லை, கொத்தமல்லி இலையும் இந்து உப்பையும் போட்டு கிரைண்டர் பண்ணி அதோட கொடுக்கணுமா?
இல்ல. கொத்தமல்லி இருக்குல்லோ, இலை இல்லாட்டி கொஞ்சம் துப்புரவான உரத்துல போடுங்க, முளைச்சு வரும்.
3 நாளையில் மரம் வந்துடும். 3 நாளில் வந்துடும் மரம்.
ஊற விட்டு போடுறதா இல்லாட்டி?
சும்மா விதைக்க வந்துடும். 3-4 நாளில் மரம் வந்துடும்.
என்னுடைய வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் இந்த தம்புள்ள இட அட்ரஸும் மற்றது இந்த உடுவத்துக்கு இந்த வீட்டு அட்ரஸும் ஃபோன் நம்பரும் நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்திருக்கிறேன். வேணுமானாக்கள் செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க.
சரி, தூங்க முடியும். சரி, தலைக்கண்ணு இருக்கா? சரி, தலைக்கண்ணு விடுங்க.
நீங்க முதல் பாருங்க.
ஒரு தான் எடுத்த நீங்கள் இந்த டிஸ்பிளே போயிட்டு நான்
டிஸ்பிளே உள்ள இல்ல, அந்த காசு இல்லாத ஆள் தானே.
இல்லை, அது வந்து மாத்திரைக்கு 90,000.
அது
அப்போ மாத்திரை 6 மாதம் வரை சொல்லி நான் முடித்தாங்க.
எங்க துபாய்க்கு போகிறாங்களா திருப்பி? நல்ல ஈச்சம்பழம் கொண்டாங்க. அப்புறம் 3 கிலோ ஈச்சம்பழம்.
அதுக்கு என்ன 3 கிலோ 5 கிலோ ஒன்று
இப்போ சீசன்.
அங்கே உப அங்கே இருந்தது தானே, நான் இருந்தேன்.
சுகர் பார்த்ததா? எத்தனை இருக்கு? 120 தானே? அப்போ கண்ட்ரோல் தான். வேற என்ன பிரச்சனை இல்லை. இந்த காலுக்கு நல்லா மசாஜ் பண்ணி என்ன போட்டில்ல?
நீங்கள் போன மாதம் கிடைக்கலையே உங்களோட வேலை.
நீங்க வராதுக்கு நான் என்ன செய்ய?
இவ வேற கிடைக்கல உங்களுக்கு.
அவ வராதுக்கு நான் என்ன செய்ய?
நாளைப்பட்டியில் வந்து
ஓ, ஒத்தனை பிடிக்கிறாங்களா?
உங்களுக்கு தான் 2 நாள் கால் பண்ணேன். சோப்பு போயிட்டு வரேன். அவன் வேற பார்க்குற டைம் இல்லை, அதை கொண்டு வந்துருப்பாங்க. ஓ, காய்ச்சல் கொஸ்டின்
நல்லா ஊத்துங்க.
இது உச்சியில் மட்டும் போட்டால் காணுமா?
ஓ, என்ன க்ரீம் எல்லாம் இருக்குதா?
க்ரீம் இருக்கு, சோப்பு தான் போடணும். இந்த சோப்பு கொண்டு வரையில.
சோப்பு நான் கொண்டு வரல. சோப்பு இந்த முறை 4 டப்பி மறந்து கொண்டு வந்தேன். மறந்து முடிஞ்சு போச்சு. சொரியாசிஸ் கூட ஆட்கள் அதே மருந்து முடிஞ்சு, மருந்து முடிஞ்சிட்டு பிறகு நான் நேற்று இன்றைக்கு நேற்று கால் பண்ணியிருந்தாலும் இன்றைக்கு இந்த தம்பி மருமகள் மாப்பிள்ளை வராங்க வேன் எடுத்துட்டு போகிறதுக்கு.
அது அது வந்து ஆ, உங்களை கூட்டிகிட்டு
அப்போ சோப்பு சொல்ல இருந்துச்சு. இது சுகருக்குரியதா? சுகரை கண்ட்ரோல் ஆகும் பார்ப்போம். இதை இப்போ 5 நாளைக்கு குடிச்சிட்டு காலையிலையும் இதை வைக்கும், இதை வச்சு தூங்க முடியாலும் காலையில் எழும்பினாலும் குடிச்சிட்டு 5 நாளையில் பாஸ்டிங் செட் பண்ணுங்க.
ஓகே. ஓகே.
செக் பண்ணிட்டு
வெளிநாட்டில் உள்ள அந்த ஓட்டிசம் குழந்தைகள் எல்லாரையும் இங்கே கூட்டு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் சுகப்படுத்தி விடுவார். வடிவாக எல்லாம் குணமாகவும் சுகப்படுத்தி விடுறார். நீங்கள் மறந்துடாமல் இங்கே கொண்டு வாங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
புத்தகத்தில் லிஸ்ட் இருக்கா? இந்த லிஸ்ட் இருக்கா? அன்றைக்கு என்ன சொல்லி விட்டேன் நான்? நெத்தலி கருவாடு, சின்ன மீன், ஊர்கோழி முட்டை சாப்பிடுதாங்களா? எப்போ?
அதுதான் செய்கிறோம், தனியாக தான் இருக்கிறோம்.
ஓ, தனியாக இருந்தால் ஒரு முட்டை வச்சு சாப்பிடல அவக்கு.
எல்லாம் செய்வோம். அவங்க எங்களுக்கு நாங்கள் பார்க்கல.
கோழி முட்டை, சின்ன மீன் கொஞ்சம் இருக்கா? எல்லாம் சமைச்சு சாப்பிடுவா.
கண்ட்ரோல் இல்லையா? குடிக்கிறதா? இல்லை, ஒன்றும் இல்லை தானே? ரிப்போர்ட்டை தாங்க. இந்த பொரியல் ஈடுபடுவீங்களா கூடுதலா?
புரியன்றேன்.
கழுத்து புரடி கை கால் அப்படி வலி இருக்குதா?
ரெண்டு நாளும் தண்ணி வழிஞ்சு கொண்டே இருக்குது.
சரி, தலை சொன்ன
ம். போத்தில் ஒன்று நீங்கள் ஐயா.
இதுக்கு ஒரு கட்டி இருக்கணும் ஐயா.
ஹேர்னியா மாதிரி காட்டுது.
போத்தில்.
தனியாக எனக்கு ஏதோ கரைகிறதுக்கு மருந்தாரன்னு
கரைஞ்சால் சரி, 3 4 துண்டு இருக்குது.
இந்த கட்டிக்கு இது ஏற்றுங்க.
ம், இன்னும் வலிக்குதா? அது குத்து வலி இருக்குதா?
இல்லை
அது டக்குன்னு பார்த்துக்கணுமே, டக்குன்னு பார்க்கணும்.
ஆ
சரி, செக் பண்ண அனுப்பினா நான் துண்டு வட்டி
இல்லை, என்ன நீர் கட்டியா மருத்துவம் ஒன்றும் செய்யலைன்னு சொல்லுங்க.
அனுப்ப இல்லையா? நீர் கட்டி மாதிரி காட்டலையா ஐயா?
சரி, சில ரிப்போர்ட்டை பார்த்துருங்க.
கீமோ பார்த்ததா?
ரெண்டு இது ரெண்டு ஒப்பேன் செய்யணும்.
லென்ஸை வச்சுட்டு இந்த பத்தியம் இல்லாமல் தெரிஞ்சதா? கவனம் இல்லாமல் தெரிஞ்சதா? லென்ஸை வச்சுட்டு
இல்லை, ஒரு தெரியல ஐயா.
வெயில் என்ன வேலை? தோட்ட வேலை செஞ்சதா?
இல்லை,
ம்.
சந்திரகுமார் ஐயாட்ட இருக்கா, மலரன் ஐயாட்ட இருக்கா?
ஓ, அப்போ அந்த டைமில் புகை குடி பீடி சிகரெட் குடிச்சதா?
இல்லை, ஒன்றும் பாய்க்கிறல ஐயா. குடி வகையும் இல்லை, குடி சிகரெட்டும் இல்லை.
இல்லை, முதல் பாவிச்சதா?
ஆ இல்லை, ஒரு வாரம் பாய்க்கிறல.
முதல் பாவிச்சதா? காலையில் எழுமினது முன்பு.
இங்கே கொஞ்சம் உடும்புறால விடுவார் நான் ஐயா, கைப்பிடிச்சு உடும்புறாயில்
ம், என்ன சொன்னா? ம்,
ஒன்றுமே சொல்கிறேன் இல்லையா?
ஏன் சொல்லுற இல்லை? கையை பிடிச்சா சொல்லணுமே.
சொல்கிறேன்.
சொல்லித்தானே ஐயா மருந்து தரணும், பொய் சொல்லப்படாது.
மருந்து தாரே இல்லை,
ம்,
மருந்து ஒன்றும் தார இல்லை. கை பிடிக்கிறதா மாட்டேன்.
கை பிடிக்கிற மாட்டோமா?
இப்படி இப்படி
அவன் அது மருந்து, அவன் அதை என்ன பிடிப்பது?
மருந்து இல்லை. எனக்கு தெரிஞ்சால் நான் கேட்பேன்.
இது எப்போ போட?
காலையில சாப்பாட்டுக்கு முன், காலையில் எழும்பினது முன்பு. தலைக்கண்ணை வச்சு கொடுத்துட்டாங்களா செல்வி?
ஓ.
தலைக்கு தொடர்ந்து அந்த எண்ணெயை உச்சிக்கு வச்சோணும், சரியா?
ம் முடிக்கிட்டு வைக்கட்டா ஐயா?
ஓ, முழுகிட்டு தான் வைக்கணும். முழுகிட்டு தலைமுடி காஞ்ச அப்புறம் உச்சிக்கு வச்சோணும். இது இந்த கால் விரைப்பு கண்ணை கொடுங்க.
ம்
இதுக்கு இன்னும் கொஞ்சம் மூட்டுங்க செல்வி.
வணக்கம்.
காணிர்களுக்கு இப்படி கட்டை ஒன்று போட்டு உருட்டணும். உரைப்பு குறைகிறதுக்கு.
ஆ.
சரியா? எண்ணெயை முழங்கால இருந்த எண்ணெயை பூசிட்டு இந்த மாதிரி உருட்டுங்க.
ஆ. ஆ.
சரியா? உருட்ட உருட்ட உரைப்பு குறையுமா?
ஆ. மரக்கட்டை எடுத்து விட்றாங்க.
ம். மரக்கட்டையில் அடி வீட்டில் உலக்க இல்லையா?
அது பெரிய இல்லை.
அது பிரச்சனை இல்லை, சும்மா உருட்டுங்க இப்படி.
ஆ. ஆ.
ம்.
ஆ. டக்குனு போகுது ஐயா, தொட்டு தொட்டு. இப்போ வந்தேன்னா நன்றது வந்துடுது ஐயா. தண்ணி முன்ன கொண்டா போ எரிஞ்ச எரிஞ்ச தான் போகுது. சில ரிப்போர்ட் பார்த்துறீங்களா ஐயா?
ம்.
காட்டினா அங்கே ஒன்றும் இல்லை போகுது ஐயா.